வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரையில் நடத்தப்பட்ட மனித உரிமை மீறல் தொடர்பான விசாரணை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொல்துவ சந்தியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினருக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கும் இடையே பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் கண்டியில் உள்ள தும்பரை போகம்பரை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான கே எட்டு பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிற்கு உதவிய குற்றச்சாட்டில் இருபத்தி நான்கு அகவையுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிகம விடுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். அக்கரைச்சேனை பகுதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். கோப்பாப்பிளப்பு பகுதியில் சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டில் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியா அதிக வரி வசூலிப்பதை குறைத்துக் கொள்ளும் என தான் நம்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஏமனிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டி விகாரையில் நடத்தப்பட்ட மனித உரிமை மீறல் தொடர்பான விசாரணை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றக் கோரி இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்து மூன்றாம் நாள் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டிருந்த ஜனநாயக ரீதியான போராட்டத்தின் போது பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் அராஜகமான அடக்குமுறை பிரயோகிக்கப்பட்டு சட்டவிரோத கைதுகள் இடம்பெற்றதாக எட்டு பேரால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆயினும் காரணம் எதுவுமின்றி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்தால் குறித்த முறைப்பாட்டு கோவைகள் யாழ் பிராந்திய காரியாலயத்திலிருந்து கையேற்கப்பட்டு ஒன்றரை ஆண்டுகளாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் விசாரணை எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இந்த நிலையில் ஒன்றரை ஆண்டுகள் கடந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொழும்பு காரியாலயத்தில் இன்றைய நாள் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்றரை வருடங்களாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படாதிருந்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயற்பாடு குறித்து நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது இலங்கையின் மனித உரிமைகள் குறித்த விடயதானத்தில் உரையாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியிருந்த நிலையிலேயே இந்த விசாரணை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டி கிராமத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத விகாரைக்கு எதிராக ஜனநாயக வழியிலே போராடிய இன்றைக்கு இந்த முறைப்பாட்டை செய்திருக்கிற தரப்பினர் மீது பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி உள்ளிட்ட போலீசார் ஜனநாயக உரிமைகளை மீறி சட்டத்தை கையில் எடுத்து மிக வன்முறையாக இந்த போராட்டத்தை அடக்க முற்பட்டது தொடர்பிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் செய்யப்பட்ட அந்த முறைப்பாட்டுக்கு இன்றைய தினம் கொழும்பு மனித உரிமைகள் ஆணையகத்திலே விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தோம். அந்த விசாரணையிலே இன்று இதிலே நிற்கின்ற பாதிக்கப்பட்ட முறைப்பாட்டாளர்கள் தங்களுடைய சாட்சியங்களை வழங்கியிருக்கிறார்கள். எதிர்மனுதாரர்களாக குறிப்பிடப்பட்ட பலாலி போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களும் அங்கே வந்திருந்தார்கள். எங்களுடைய இன்றைய இந்த விசாரணையிலே பலாலி போலீஸ் நிலையம் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே இருக்கிற ஒரு போலீஸ் நிலையமாக இருந்து கொண்டு ஜனநாயக வழியிலே போராடுகிற அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய சூழலிலே சட்டத்தை கையிலே எடுத்து மிக காட்டுமிராண்டித்தனமாக மக்களை இழிவாக நடத்துகின்ற வகையிலே அந்த போராட்டத்தை அடக்குகின்ற முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து போலீஸ் உத்தியோகத்தருடைய பெயர் குறித்து இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருந்து இன்றைய தினம் பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பாதிகாரி உள்ளிட்ட ஹாமில்டன், சிந்துராஜ் உள்ளிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் இங்கே வந்திருந்தார்கள். அவர்களுக்கு எதிரான அந்த விசாரணையிலே இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட முறைப்பாட்டாளர்கள் சார்பிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய பொதுச் செயலாளர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் தீபன் திலீசன், சுதாகரன், கோபிநாத், ராஜி, கலைவாணி, வாசுகி சுதாகர் உள்ளிட்ட முறைப்பாட்டாளர்கள் தங்களுடைய சாட்சியங்களை அங்கே பதிவு செய்திருந்தார்கள். தங்களுடைய ஆவணங்களையும் அங்கே சமர்ப்பித்திருந்தார்கள். மேலதிக எழுத்து மூல சமர்ப்பணங்களுக்காக வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி தவணையிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த விசாரணையின் போது அங்கே வாக்குமூலத்தை சாட்சியத்தை அளித்திருந்த செயலாளர் தீபன் திலீசன், வாசு அம்மையார் மற்றும் இங்கே கலைவாணி போன்றவர்கள் சொல்லியிருந்தார்கள், போலீசார் பெண்கள் என்றும் பாராது ஆண் போலீசார்கள் தங்கள் மீது காடைத்தனமாக இந்த கைதுகளை நிகழ்த்தியிருந்தார்கள். போலீசாரினுடைய அந்த ஓஐசி மிக மோசமாக நீதிமன்ற கட்டளை போராடுவதற்கான அனுமதியை அங்கே வழங்கியிருந்த பொழுதும் தவறாக நீதிமன்றத்தை வழிநடத்தி தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை ஜனநாயக ரீதியான போராட்டத்தை அடக்கி ஒடுக்குகின்ற வகையிலே தொடர்ந்தும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். நாங்கள் இந்த மனித உரிமைகள் ஆணையகம் மீது நம்பிக்கை வைப்பதாக இருந்தால் நீங்கள் ஒரு நியாயமான தீர்வை எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அங்கே கணம் இந்த ஆணையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், தங்களுக்கு உரித்தான வகையிலே இந்த முறையான விசாரணை ஒன்றை நடாத்தி தாங்கள் பாதிக்கப்பட்ட நபர்களுடைய அந்த முறைப்பாட்டை விசாரணை செய்து தங்களுடைய தீர்ப்பினை வழங்குவதாக அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த தொடர் அடக்குமுறைக்கு எதிரான இந்த விடயம் தொடர்பிலே மனித உரிமைகள் ஆணையாளருடைய அந்த அலுவலகத்தினுடைய செயற்பாடு தொடர்பிலே எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து வலியுறுத்தி வந்து இந்த முறைப்பாடுகள் எதுவுமே விசாரணைக்கு எடுக்கப்படவில்லை என்ற வகையிலே கொடுத்த அந்த அழுத்தங்களின் வாயிலாக இரண்டு வருடங்கள் கடந்துதான் இந்த அலுவலகத்திலே இன்றைக்கு விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. இங்கே தொடர்ந்தும் நம்பிக்கை வைப்பதா வைப்பதாக இருந்தால் இந்த நிறுவனங்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆணைக்கு அமைவாக செயற்பட வேண்டும். அதன் பொழுதுதான் அந்த நம்பிக்கை எங்களுக்கு வரும் என்று இந்த முறைப்பாட்டாளர்கள் அங்கே தங்களுடைய சமர்ப்பணங்களை செய்திருக்கிறார்கள். இந்த முக மிக மோசமாக சட்டத்தை கையிலே எடுத்து காடைத்தனமாக காட்டாட்சி நடாத்தி கொண்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த போலீஸ் நிறுவனத்தை சட்டத்தின் வகையிலே செயற்படுவதற்காக அவர்களுக்கான சட்டங்களின் அடிப்படையிலே செயற்பட வேண்டும் என்கின்ற வகையிலே கட்டளைகளை பிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லியும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர் தன்னுடைய அந்த விசாரணையின் போது சாட்சியத்திலே குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் எதிர்வரும் மே மாதம் பதினைந்தாம் தேதி சமர்ப்பணத்தை சட்ட ஆவணங்களோடு வழங்க இருக்கின்ற பொழுது அதற்கு பின்பதாக கட்டளைக்கான தேதி அறிவிக்கப்படும் என்ற வகையிலே நாங்கள் இன்றைக்கு இந்த விசாரணையை முடித்துக் கொண்டிருக்கிறோம்.
பொல்துவ சந்தியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினருக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கும் இடையே பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினருக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கும் இடையே ஏற்பட்ட பதற்றமான சூழல் தற்போது மேலும் தீவிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொல்துவ சந்திக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையில்லா பட்டதாரிகள் நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணியாக செல்ல முற்பட்ட போது ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அதனை தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணியாக செல்ல முற்பட்ட பட்டதாரிகளை தடுக்கும் செயற்பாட்டில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த போது சில யுவதிகள் கீழே வீழ்த்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த பதற்றமான சூழலில் யுவதிகள் சிலர் காயமடைந்துள்ளமையும் இதன் காரணமாக சம்பவ இடத்திற்கு நோயாளர் காவு வண்டி வரவழைக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசபந்து தென்னகோன் கண்டியில் உள்ள தும்பரை போகம்பரை சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்.
அடுத்த மாதம் மூன்றாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கண்டியிலுள்ள தும்பர போகம்பர சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன்படி தேசபந்து தென்னகோன் ஏப்ரல் மூன்றாம் நாள் மாத்தறை தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படும் வரை சிறையில் உள்ள தனி பாதுகாப்பான அறையில் வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
சந்தேக நபரான தேசபந்து தென்னகோன் மாத்தறை கொட்டவில் நீதிமன்றத்திலிருந்து போகம்பரை சிறைச்சாலைக்கு ஆயுதமேந்திய சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பாதுகாப்புடன் பேருந்தில் அழைத்து செல்லப்பட்டார். இதன்போது சந்தேக நபரை பாதுகாப்பாக கொண்டு செல்லவும் சிறையில் சிறப்பு பாதுகாப்பில் வைத்திருக்கவும் மாத்தறை சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு மாத்தறை பிரதான நீதவான் அருண இந்திரஜித் புத்ததாச உத்தரவிட்டுள்ளார். அத்தோடு தேசபந்து தென்னகோன் சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி வழக்கறிஞர் சானக டி சில்வா தேசபந்து தென்னகோனின் காலத்தில் ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தால் அவரது பாதுகாப்பை பலப்படுத்துமாறு நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இதேவேளை அரசு தரப்பு சார்பில் முன்னிலையான சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சந்தேக நபரான தேசபந்து தென்னகோனை சிறப்பு பாதுகாப்பின் கீழ் தடுத்து வைக்கப்படுவதில் தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிறைச்சாலை தலைமையகத்தின் அறிவுறுத்தலின்படி சந்தேக நபரை போகம்பரை சிறையில் சிறப்பு பாதுகாப்பில் தடுத்து வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா விமான படைக்கு சொந்தமான கே எயிட் பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
வாரியபொல மினுவாங்கொட பகுதியில் ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான கே எட்டு பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. ரேடார் தொடர்புகளை இழந்த நிலையில் இந்த விமானம் விபத்துக்குள்ளானதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. கே எட்டு பயிற்சி விமானம் வாரியபொல பகுதியில் விபத்துக்குள்ளானதுடன் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கவிலிருந்து புறப்பட்ட இந்த விமானத்தின் இரண்டு விமானிகளும் பாராசூட்களின் உதவியுடன் விமானத்திலிருந்து வெளியேறியுள்ளனர்.
அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிற்கு உதவிய குற்றச்சாட்டில் இருபத்தி நான்கு அகவையுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிராண்ட் பாஸ் நாகலகம சாலையில் அண்மையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் காயமடைந்த சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் இருபத்தி நான்கு அகவையுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் பதினேழாம் நாள் கிராண்ட் பாஸில் உந்துருளியில் வந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் இருவர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் விளைவாக கடந்த பதினெட்டாம் நாளன்று பத்தரமுல்ல சிறப்பு படை முகாமைச் சேர்ந்த அதிகாரிகள் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளின் விளைவாக துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபரின் மனைவியான குறித்த பெண் நேற்றைய நாள் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெலிகம விடுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர்.
வெலிகம விடுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட ஏனைய ஆறு சந்தேக நபர்களும் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். குறித்த ஆறு சந்தேக நபர்களும் நீதிமன்றில் மனு ஒன்றினை சமர்ப்பித்ததன் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் நாளன்று மாத்தறை வெலிகம விடுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்கள் மீது கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீண்ட நாள் தலைமறைவிற்கு பின்னர் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கடந்த பத்தொன்பதாம் நாள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார்.
அக்கரைச்சேனை பகுதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் உள்ள மூதூர் அக்கரைச்சேனை பகுதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதுடன் உந்துருளி சாரதி படுகாயமடைந்து திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த பெண் மூதூர் அக்கரைச்சேனை பகுதியைச் சேர்ந்த எஸ் லரீபா என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் மூதூர் அக்கரைச்சேனை முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசலில் நேற்று இரவு இரவு நேர தொழுகை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்வதற்காக வீதியை கடக்க முற்பட்ட போது குறித்த உந்துருளி அவர் மீது மோதியுள்ளது. இதில் அந்த பெண் படுகாயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தை ஏற்படுத்திய உந்துருளி சாரதியான இருபது அகவையுடைய இளைஞனும் படுகாயமடைந்து திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
கேப்பாப்பிலவு பகுதியில் சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டில் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கோப்பாப்பிலவு பகுதியில் சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டில் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்னாள் மாலை இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் கோப்பாப்பிலவு பகுதியில் குடும்ப பிணக்கு காரணமாக ஏழு நாள் தடுப்பு காவலில் இருந்து விடுதலையாகி நேற்று முன்னாள் வீடு வந்து மது அருந்திவிட்டு சட்டவிரோத துப்பாக்கியை வைத்து மனைவியுடன் இரவு நேரத்தில் சண்டையிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக முள்ளியவளை ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சட்டவிரோத இடியன் துப்பாக்கியை வைத்திருந்த குடும்பஸ்தரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட குடும்பஸ்தர் நேற்றைய நாள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் நாள் வரை தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியா அதிக வரி வசூலிப்பதை குறைத்துக் கொள்ளும் என தான் நம்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அதிக வரி வசூலிப்பதை இந்தியா குறைத்துக் கொள்ளும் என தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றது முதல் அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். அமெரிக்காவின் செலவினங்களை குறைக்க பல நாடுகளுக்கு நிதியுதவியை நிறுத்தியுள்ளார். குறிப்பாக அவரது வரி விதிப்பு நடவடிக்கைகள் உலக அரங்கில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. அத்தோடு எதிரி நாடுகளை விட நட்பு நாடுகளே அதிக வரி விதிப்பதாகவும் அதில் இந்தியாவும் ஒன்று என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவரது இந்த நடவடிக்கைகளால் வர்த்தக போர் ஏற்படும் அபாயம் உள்ளது என சர்வதேச நிபுணர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் கருத்து தெரிவிக்கையில், இந்தியாவுடன் நாங்கள் நல்ல உறவை கொண்டுள்ளோம். ஆனால் இந்தியாவுடன் எனக்கு இருக்கும் ஒரே பிரச்சினை என்னவென்றால் அவர்கள் உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாக உள்ளனர். அவர்கள் அந்த வரிகளை கணிசமாக குறைப்பார்கள் என நான் நம்புகின்றேன். அத்தோடு ஏப்ரல் இரண்டாம் நாள் அவர்கள் எங்களிடம் வசூலிக்கும் அதே கட்டணங்களை நாங்களும் அவர்களிடம் வசூலிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன.
ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணையால் வான்வழி தாக்குதல் சைரன்கள் ஒலித்ததை அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் இருந்து பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றப்பட்டார். ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வான்வழி தாக்குதல் சைரன்கள் இயக்கப்பட்ட பின்னர் தங்குமிடங்களுக்கு செல்லும் போது பதிமூன்று பேர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய நோயாளர் காவு வண்டி சேவை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் சட்டத்தில் வாக்களிக்க தயாராகும் நாடாளுமன்ற அமர்வில் ஜெருசலேமில் பங்கேற்று விமான தாக்குதல் சைரன்கள் ஒலித்ததை அடுத்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நாடாளுமன்றத்தில் இருந்து பாதுகாப்பான பகுதிக்கு வெளியேற்றப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முன்னதாக டெல் அவிவ், ஜெருசலேம் மற்றும் மத்திய இஸ்ரேலில் ஏமனில் இருந்து ஏவுகணை வருவது கண்டறியப்பட்டதை அடுத்து இஸ்ரேலிய உள்நாட்டு முன்னணி கட்டளை இஸ்ரேலிய வான்வெளியில் நுழைவதற்கு முன்பு ஏவுகணை இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் பின்னர் அறிவித்ததாக ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கை தெரிவித்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலிய இராணுவத்தின் அறிக்கைக்கு மாறாக எல்லையை தாண்டிய பிறகு ஏவுகணை இடைமறிக்கப்பட்டது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.